இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம். ஏழாம் வகுப்பு முதல் பருவம். முதல் பருவத்துக்கான பாடத்தலைப்புகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொழி. மொழியில் இயல் ஒன்று, ரெண்டாவது இயல் பார்த்தீங்கன்னா இயற்கை, மூணாவது இயல் பார்த்தீங்கன்னா நாடு சமூகம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ், ரெண்டாவது ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்றாவதாக பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், நான்காவது ஆளுக்கொரு வேலை, அஞ்சாவது குற்றியலுகரம் குற்றியலிகரம் இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இயல் ரெண்டு, இயல் ரெண்டில் இயற்கை, காடு, காடு வந்து மனப்பாட பகுதி. அதே மாதிரி இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் அப்படிங்கிறது மனப்பாட பகுதி. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், தமிழரின் கப்பற்கலை, விலங்குகள் உலகம், நால்வகை குறுக்கங்கள் அப்படிங்கிறது இலக்கண பகுதி. அதுக்கப்புறம் திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் வந்து மனப்பாட பகுதி. அடுத்தது பாருங்கள் இயல் மூணு நாடு சமூகம், அதில் விடுதலை திருநாள், தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கப்பல் ஓட்டிய தமிழர், ஓர் எழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாபதம், இது வந்து இலக்கண பகுதி. கடைசியாக திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏழாம் வகுப்பு முதல் பருவத்திற்கான பாடப்பகுதிகள்.